இந்த உலகத்துல இத்தனை அனிமல்ஸ் இருக்கும்போது எதுக்காக சயின்டிஸ்ட்லாம் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ரேட்டை சூஸ் பண்றாங்க தெரியுமா? ஏன்னா ரேட்டோட டிஎன்ஏ ஹியூமனோட டிஎன்ஏவோட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது. என்னதான் கொரில்லாவும் மங்கியும் சிமிலரா இருந்தாலுமே டிஃபரன்ஸ் என்னன்னா, ஒரு ஹியூமன் மேல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது எவ்வளவு எஃபெக்டிவ்னஸ் வருதோ அவ்வளோ எஃபெக்டிவையும் ஒரு ரேட்டால அப்சர்வ் பண்ண முடியும். அண்ட் அதோட ரேட்டோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ரொம்பவே வேகம் அண்ட் அதோட குயிக்காவும் க்ரோ ஆகும். இதை பத்தின ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் கேளுங்க. ஒரு ரேட்டை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பைப்பு வைக்கிறாங்க. ஒரு பைப்புல கொக்கைனையும் அண்ட் இன்னொரு பைப்புல வாட்டரையும் அடைச்சு வைக்கிறாங்க. ரொம்ப நேரம் யோசிச்சு ஃபர்ஸ்ட் அந்த ரேட் முதல்ல கொக்கைனை டேஸ்ட் பண்ணுது. தென் அதுக்கப்புறம் அந்த கொக்கைனை மட்டுமே அளவுக்கு அதிகமா எடுத்து, அதாவது தலைக்கு ஏற அளவு குடிச்சு இறந்தும் போயிருது. சோ நம்ம நினைப்போம் அதோட இறப்புக்கு காரணம் அந்த கொக்கைன் தானே, ஆனா அது உண்மை இல்லை. அண்ட் அதே மாதிரி ஒரு ரேட்டுக்கு ஏத்த இடம், அதாவது விளையாடுறது சாப்பிடுறதுன்னு இப்படி எல்லா ஸ்பெசிஃபிக் இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் ரேட்ஸுக்கு நடுவுல அதே மாதிரி ரெண்டு பைப்பை வைக்கிறாங்க. இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு ரேட்ஸ் வந்து கொக்கைனை டேஸ்ட் பண்ணுதுங்க. தென் அதுக்கப்புறம் அந்த கொக்கைன் பக்கமே அது போகல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொக்கைன் எடுத்த ரேட்ஸ் இப்போ ஒரு பர்சன்டேஜ் கூட எடுக்கலனா என்ன ரீசன்? ஏன்னா இப்போ அந்த ரேட்லாம் தனியா இல்ல, குரூப்பா இருக்குதுங்க. அண்ட் அதே மாதிரி தான் நம்மளும் தனியா இருக்கும்போது பல தவறான முடிவுகள், விஷயங்கள் அண்ட் அடிக்ட் ஆகிற செயல்கள் எல்லாம் செய்யறோம். ஸோ நாமளும் ஒரு ரைட் க்ரௌட் என்விரான்மெண்ட்ல இருந்தோம்னா நம்ம லைஃபும் கரெக்ட் ட்ராக்ல போகும்.